தமிழ் சினிமால நிறைய வெற்றி படங்களை கொடுத்து தன்னை ஒரு திறமையான இயக்குனர் ப்ரூவ் பண்ண இயக்குனர் AR MURUGADOSS அவர்கள் ரீசெண்டா இந்தியில சல்மான் கானை வச்சு சிக்கந்தர்னு ஒரு படம் பண்ணாரு. ஆனா அந்த படம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல சிக்கந்தர் படம் தோல்வி அடைஞ்சதுக்கான காரணத்தை அவர் ஓப்பனா சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமான பஞ்சதந்திரம், அதாவது 2002 KS Ravikumar இயக்கத்துல கமலஹாசன் நடிச்சு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் பஞ்சதந்திரம். இந்த படத்துல ரம்யா கிருஷ்ணன் மேகி என்ற கேரக்டர்ல சூப்பரா பண்ணிருப்பாங்க. இந்த படத்துல மேகின்ற கேரக்டரை உருவாக்கும் போது நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இயக்குனர் KS Ravikumar share பண்ணிருக்காரு. இது மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணுங்க. AR MURUGADOSS Tamil சினிமால தீனா படத்து மூலியமா அறிமுகமானவர். அதுக்கப்புறமா ரமணா, கஜினி, துப்பாக்கி, கத்தின்னு சொல்லிட்டு நிறைய வெற்றி படங்களை கொடுத்து தன்னை ஒரு திறமையான இயக்குனர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவரு ஏற்கனவே இந்தியில கஜினி, ஹாலின்னு சொல்லிட்டு படம் பண்ணியிருக்காரு. இப்ப ரீசெண்டா சல்மான் கானை வச்சு சிக்கந்தர்னு ஒரு படம் பண்ணாரு. இந்த படம் வந்து இந்தியா ஃபுல்லா ஒரு பேன் இண்டியால ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா படம் வந்து சரியான ஓடல, ஒரு மிகப்பெரிய ஃபிளாப் ஆயிடுச்சு. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல சிக்கந்தர் படம் தோல்வி அடைஞ்சதுக்கான காரணத்தை வந்து நம்ம இயக்குனர் AR MURUGADOSS சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு இயக்குனர் ஒரு ஊர்ல போய் படம் எடுக்கிறாங்கன்னா அந்த மக்களுடைய மொழி, வாழ்வியல், கலாச்சாரம் தெரிஞ்சுதான் படம் எடுக்க முடியும். அப்படி தெரியாம படம் எடுத்தா கண்டிப்பா அந்த மக்கள்லாம் படத்தை ஏத்துக்க மாட்டாங்க. அப்படிதான் எனக்கு சிக்கந்தர் படம் பண்ணும்போது இந்தி மொழி பிரச்சனை இருந்தது. அது இல்லாம அந்த மக்களுடைய வாழ்வியல் என்னால புரிஞ்சிக்க முடியல, அதனாலதான் படம் சரியா போல. எனக்கு தமிழ் படங்கள் எடுக்கும்போது இருக்க திருப்தியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் வேற மொழியில படம் பண்ணும்போது வரலன்னு சொல்லி ஓப்பனா சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது கிட்டத்தட்ட 100% உண்மைதான். ஏன்னா ஒரு ஊர்ல ஒரு மொழியில படம் எடுக்கிறோம்னா அந்த மக்களுடைய கலாச்சாரத்தையும் அவங்களுடைய திங்கிங்கையும் புரிஞ்சுக்கும் படம் எடுக்கணும். எல்லாம் கண்டிப்பா படம் ஓடாது. உங்களுக்கு இயக்குனர் முருகதாஸ் எந்த அளவுக்கு பிடிக்கும், அவர் இயக்குன படங்களை விரும்பி பார்த்த படம் இது கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. KS Ravikumar இயக்கத்துல கமலஹாசன், சிம்ரன், தேவயானி, ரம்யா கிருஷ்ணன் நடிச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் பஞ்சதந்திரம். இந்த படம் ரிலீஸ் ஆன வருஷம் வந்து 2002. ஆனா இப்போ வரைக்கும் நிறைய பேரோட ஒரு மிகப்பெரிய ஃபேவரட் படம் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு காமெடியா சூப்பரா போயிட்டு இருக்கும். குறிப்பா இந்த படத்துல மேகின்ற கேரக்டர்ல ரம்யா கிருஷ்ணன் வந்து பின்னிருப்பாங்க. இந்த கேரக்டரை வடிவமைக்கிறதுக்காக நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நமக்கு KS Ravikumar சொல்லியிருப்பாரு. குறிப்பா இந்த கேரக்டர் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் இயக்குனர் KS Ravikumar அவர்கள் நக்மா கிட்ட போய் கேட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்துக்காக நீங்க 30 நாள் ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு நக்மா ஒத்துக்காத காரணத்தினால உடனே கமலஹாசன் சொல்லியிருக்காரு, இந்த கேரக்டருக்கு கண்டிப்பா ரம்யா கிருஷ்ணன் கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு உடனே KS Ravikumar Ramya கிருஷ்ணனை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. ரம்யா கிருஷ்ணன் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் KS ரவிக்குமாருக்கு சந்தேகம், இந்த கேரக்டரை ரம்யா கிருஷ்ணன் பண்ணுவாங்களா, உடம்ப குறைப்பாங்கன்னு சந்தேகமா இருந்தது. இருந்தாலும் கொடுத்த கேரக்டரை சூப்பரா பண்ணி முடிச்சாங்க ரம்யா கிருஷ்ணன். 30 நாள்ல உடம்பு குறைச்சி பாட்டுல சூப்பரா டான்ஸ் ஆடிருப்பாங்க. மேகின்ற கேரக்டர் சூப்பரா பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு கமலஹாசன் KS Ravikumar இயக்கத்துல வந்த பஞ்சதந்திர படம் எந்த அளவுக்கு பிடிக்கும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.